தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கேட்டுக்கொண்டு, இது உங்களுக்காண்டி ஒரு பாடல். சாலை கடந்து வாடி சந்தப்பேட்டை தாண்டி வாடி, சாலை கடந்து வாடி சந்தப்பேட்டை தாண்டி வாடி, ஓட கடந்து வாடி ஓடி போவோம் ரெண்டு பேரும். அத்த மகளே பாப்பு நான் வாங்கி தாரேன் சோப்பு, ஏ அத்த மகளே பாப்பு நான் வாங்கி தாரேன் சோப்பு. காடு கவனங்கடந்து கடுக வனங்கடந்து, காடு கடந்து நல்லா கடுக வனங்கடந்து, செடியும் கடந்து தானே சேர்ந்துடுவோம் ரெண்டு பேரும். அத்தை மகளே பாப்பு நான் வாங்கி தரேன் சோப்பு, அடி அத்தை மகளே பாப்பு நான் வாங்கி தரேன் சோப்பு. சேலை நல்ல சருக சேலை காஞ்சி வர வட்டு சேலை, சேலை நல்ல சருக சேலை காஞ்சிபுரம் பட்டு சேலை, கட்டிக்கிட்டு நீயும் வாடி ரெண்டு பேரும் விடுவோம். அத்தை மகளே பாப்பு நீ வாங்கி தாரேன் சோப்பு, ஏ அத்தை மகளே பாப்பு நான் வாங்கி தாரேன் சோப்பு. பாதை கடந்து வாடி பழமேடு தாண்டி வாடி, பாதையில் நடந்து வாடி பழமேடு தாண்டி வாடி, சாலையில் நடந்து வாடி சலங்க சத்தம் கேக்குதடி. அத்தை மகளே பாப்பு நான் வாங்கி தாரேன் சோப்பு, ஏ அத்தை மகளே பாப்பு நான் வாங்கி தாரேன் சோப்பு.